Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Priya's Gardening and Vlog. இன்றைக்கி நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு vlog தான் பார்க்க போகிறீங்க. இங்கே அபுதாபி வந்ததுக்கப்புறம் என்னுடைய ஃபஸ்ட்டு வீடியோ தான். இன்றைக்கி வீட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே அபுதாபி வந்ததுக்கப்புறம் வந்து வீடெல்லாம் இப்போ தான் செட் பண்ணிகிட்ருக்கோம். வீட்டில் திங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆல்ரெடி இங்கே வந்து பேக் பண்ணி எல்லாமே எடுத்து வச்சுருந்தேன். இங்கே இப்போ பார்த்துருக்க வீடு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டுடியோ தான். ஸோ வந்து அந்த ஸ்டுடியோ மீன்ஸ் இதில் வந்து பெட்டு, கொஞ்சம் கபோர்டு, கொஞ்சம் திங்ஸ் மட்டும் தான் இருக்கும். மற்றது எல்லாமே நம்மளோட திங்ஸாக தான் இருக்கும். ஆல்ரெடி இந்த திங்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தது, இங்கே வந்து பேக் பண்ணி வச்ச திங்ஸ் எல்லாம் தான் இதில் இருக்குது. வீடெல்லாம் செட் பண்ணாலும் நம்ம கிச்சனில் வந்து நம்ம வந்து குக் பண்ணுறதுக்கு ஒரு அருவருப்பாகவே இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா கிச்சனில் ஃபுல்லாகவே குட்டி குட்டி பாச்சா. இங்கே கல்ஃப் கண்ட்ரியில் பொறுத்த வரைக்குமே பார்த்திங்கன்னா இது ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்கும். இந்த பாச்சா பிரச்சனை. அதுவும் நம்ம வந்து குக் பண்ணி வச்சுருப்போம், இல்லை பாத்திரத்துக்கு மேலெல்லாம் ஊந்துட்டே இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப அருவருப்பாக இருக்கும். இந்த பாச்சா வந்து போக்குறதுக்கு எப்போவுமே பார்த்திங்கன்னா நம்ம க்ளீனாக எவ்வளோ தான் க்ளீனாக வச்சுருந்தாலும் பக்கத்து வீட்டிலேருந்து வந்து நைட் டைமில் பார்த்திங்கன்னா லைட் ஆஃப் பண்ணால் போதும் வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் இங்கேயுமே பார்த்திங்கன்னா நிறைய பாச்சா இருக்குது. நான் எவ்வளோ தான் க்ளீன் பண்ணாலும் போகவே இல்லை. இந்த பாச்சாவை கொல்றதுக்கு ஹிட்டு அந்த ஜெல்லெல்லாம் வந்து ஷாப்பில் இருந்துச்சு. சரி ஓகே அது ஒன்று வாங்கி வச்சு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கே ஷாப்பில் வந்து ஒரு குட் பை மினி விக்டர் ஜெல்னு ஒன்று இருந்துச்சு பாச்சா கொல்றதுக்குன்னு. சரி ஓகே இதை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை வாங்கிட்டு வந்தேன். ஆல்ரெடி இதுக்கு முன்னாடியுமே ஒரு ஜெல் மாதிரி தான் வச்சுருந்தேன். முன்னாடி ஒருக்கா இங்கே இருந்த டைமில் அந்த ஜெல் வச்சதுமே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டே வந்து பாச்சாலாம் அப்படி எல்லாமே டோட்டலாக வந்து கீழே வந்து அப்படி மயங்கி மயங்கி விழுந்து கிடந்துச்சு. அந்த ஒன் டைம் வச்சா போதும் ரொம்ப சூப்பராக வந்து எல்லாமே போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் நீட்டாக வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் நல்லா பாச்சா தொந்தரவு இல்லாமல் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்பியும் வர மாதிரி இருக்கும். நம்ம அப்பப்போ இந்த மாதிரி வச்சுட்டே இருந்தோம்னா சீக்கிரமாகவே எல்லாமே போயிடும். இதுவும் ஒரு ஷாப்லேருந்து தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இதை வச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த பாச்சா எதுல எல்லாம் அதிகமாக இருக்குமோ அந்தந்த பிளேஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சு விட்டுட்டு வச்சு விட்டுட்டு எப்படி ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நெக்ஸ்ட் டே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் டே தான் தெரியும். நம்ம இப்போ நைட் டைம் வைக்கிறோன்னா அது நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்தாலே தெரியும். செத்துருந்ததுன்னா அது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா கீழே மயங்கி மயங்கி விழுந்திருக்கும். ஆனால் இந்த ஜெல் வச்சு பார்த்தீங்கன்னா சுத்தமாக ஒன்றுமே சாகலை, எல்லாம் அப்படியே தான் இருந்துச்சு. சரி ஃப்ரெண்டு ஒருத்தங்க இன்னொரு ஜெல் கொடுக்குறேன் அதை ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. அந்த ஜெல்லையும் இதே மாதிரி அந்த பாய்ச்சல் அதிகமாக இருக்கிற ஸ்பேஸ்ல எல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வச்சு விட்டுட்டேன். பார்த்தீங்கனாலே தெரியும் இவ்வளோ பா குட்டி குட்டி பாச்சாவாக தான் இருக்கும். மோஸ்ட்லி பெரிய பாச்சாலாம் பார்த்திங்கன்னா வெளியே அந்த பில்டிங்ஸ் கீழே தான் அந்த கார்பேஜ் அந்த சைடில் தான் பெரிய காக்ரோச் பார்க்க முடியும். ஆனால் அந்த வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி காக்ரோச்சாக தான் இருக்கும். இந்த மாதிரி பாச்சாக்கு மருந்து வைக்கும்போது அதில் கண்டிப்பாக வந்து அதில் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க. சில்ட்ரன்ஸு கைப்படாத சைடில் பார்த்து நம்ம வைக்கணும். நம்ம வைக்கும்போது கூட அது குழந்தைங்களுக்கு தெரியக்கூடாது. ரொம்ப கவனமாக அந்த கை அதுங்க கை படுற படாத இடத்துல பார்த்து நம்ம வைக்கணும். இதுதான் ஃப்ரெண்டு கொடுத்த அந்த காக்ரோச்சுக்கான மருந்து. சரி இதை வச்சு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுவுமே அவங்க யூஸ் பண்ணலை, புதுசாகவே இருந்துச்சு. அவங்க நான் ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதையுமே நான் வச்சு பார்த்தேன். இந்த பேக்கை ஓப்பன் பண்ணும்போது அதில் வந்து எப்படி அதை யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருந்தாங்க. மேலே அதுக்கு மேலே ஒரு கேப் மாதிரி இருக்கும். அதை எடுத்துகிட்டு நம்ம அந்த பேக் சைடில் வந்து புஷ் பண்ணுறதை வச்சு நம்ம அதை அமுத்தணும்னா லிக்யூட் மாதிரி வரும். அதை வந்து அந்த பாச்சா அதிகமாக இருக்கிற பிளேஸ்லாம் பார்த்திங்கன்னா லைட்டாக ஒரு சின்ன சின்ன ட்ராப் மாதிரி வச்சு விட்டால் போதும். இந்த ஜெல்லுமே நான் நம்பி தான் வச்சேன், பாச்சா கண்டிப்பாக சாகும் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஆனால் இதுவுமே ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான், எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லாமல் பாச்சா எல்லாமே அப்படியே தான் இருந்துச்சு. ஃபஸ்ட் அட்டம்ப்டில் தான் ஒரு பாச்சாயும் சாகலை அப்படின்னு சொல்லிட்டு அது அப்படியே ரொம்ப இதாக இருந்துச்சு. சரி செகண்ட் ஒன்றையாக ட்ரை பண்ணி அதுவாக சாகும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன், அதுவுமே சாகலை. சரி ஓகே இதுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் லாஸ்ட்டில் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நைட் டைமில் லைட் ஆஃப் பண்ணி போட்டோன்னா பாச்சா எல்லாம் வந்து புளு புளு புளுன்னு அங்கங்கே ஓடிட்டே இருக்கும். நம்ம வந்து இப்போ லாஸ்ட்டாக அதை கொல்றது வந்து காலை வச்சு அடிக்கணும், இல்லைன்னா எதையாவது வச்சு அடிச்சு அடித்து கொல்லணும். அதுதான் நடந்துகிட்டே இருந்துச்சு. இந்த நைட் டைமில் பார்க்கும்போது அவ்வளோ கோவமாக இருக்கும். அதுக்கப்புறம் லைட்டை எப்போவுமே போட்டே வைக்கிறது தான். லைட்டு போட்டு வைக்கும்போது மோஸ்ட்லி வந்து பாச்சா இருக்காது. அதுவும் லைட் ஆஃப் பண்ணிட்டோன்னா எல்லாமே பார்த்திங்கன்னா ஏதோ அவங்க வீடு மாதிரி எல்லாமே சுற்றி சுற்றி வீட்டுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி திரிஞ்சிட்டே இருக்கும். நமக்கு எந்த பொருள் எடுத்தாலும் அது ஒன்றுக்கு டூ டைம்ஸ் வாஷ் பண்ணி தான் எடுப்போம். இருந்தாலும் இதை பார்க்கும்போது இன்னும் அருவருப்பாகவே தான் இருந்துகிட்டே இருக்குது. இதுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இருக்குது. யாருக்காவது சொல்யூஷன் தெரிஞ்சுச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். டூ டைம்ஸ் இந்த காக்ரோச் கொல்றதுக்கு ஜெல் வச்சோம், நோ யூஸ். எந்த காக்ரோச்சுமே சாகலை, அதிகமானது மாதிரி தான் தெரியுது. அந்த ஜெல் வச்சதுக்காவது ஏதாவது செத்தா கூட மனசு கொஞ்சம் சந்தோஷப்பட்டிருக்கும். ஆனால் பாச்சாலாம் பார்த்தீங்கன்னா நிறைய குட்டி குட்டியாக போட்டு நிறைய இனப்பெருக்கம் தான் ஆயிருக்கு. ஆனால் சீக்கிரமே இந்த காக்ரோச்சுக்கு ஒரு முடிவு கட்ட போகிறேன். அது என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த வீடியோவில் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அபுதாபி வந்து என்னுடைய முதல் வீடியோ இந்த காக்ரோச் வீடியோவாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நம்ம ஃபஸ்ட்டு இருக்கிற இடத்த வந்து சுத்தமாக வைக்கணும், அதுக்காண்டி தான் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you friends, bye.